ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பள்ளியூத்தில் தாங்க அமைந்துள்ளது. பள்ளியூத்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஏழ்நூறு மீட்டர்லேயே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. முப்பதுக்கு அறுபது, அதாவது ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. வடக்கு பார்த்து அமைந்த சைட்டு தாங்க இது. இந்த இடத்துல இருந்து பைரவர் டெம்பிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் தாங்க. நவரசம் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே அமைந்துள்ளதுங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை தாங்க இது. இந்த இடத்துல வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இபி லைன் மற்றும் வாட்டர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. மெயின் ரோட்லேருந்து ஏழ்நூறு மீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்தோட விலை ஆயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ஃபார் ஸ்கொயர் ஃபீட்டு. மேலும் இந்த இடத்தை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.